ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை அதாவது இருபத்தாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தியில் நீ எதை எதிர்பார்த்தாயோ அது உன்னை தேடி வரும். இதை கேட்டுவிட்டு நிச்சயமாக சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. இன்று இருளாக இருந்த உன் வாழ்விற்கான ஒளியையும் உனக்கு இனிப்போடு நாளை பிறக்கும் நல்லதொரு கிருஷ்ண ஜெயந்தியில் உன் சாயப்பா நல்லதொரு செய்தியை உனக்காக அள்ளி தருகிறேன். இப்பொழுது நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம்தான். கவலைகளை எல்லாம் மறந்துவிட்டு சந்தோஷமாக நான் சொல்வதை கேள். உனக்காக அவதரித்த புண்ணிய மகான் நான். உனது பாரங்களையும் உனது வம்சாவளியில் இருந்து வருபவர்களின் பாரங்களையும் என் மீது சுமத்து நான் அதை முழுவதுமாக சுமந்து கொள்வேன். என் செல்ல பிள்ளை, நீ செய்த தவறுகள் பல வகைகளாக இருக்கலாம். அதை மனப்பூர்வமாக உணர்ந்து என் மீது பக்தியை செலுத்து. ஓம் சாயி ஓம் சாயி என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலும் நமது வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் சாயப்பா இருக்கிறது என்பதுதானே உனது பலமாக இருக்கிறது. சாய் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் பிரார்த்தனைகள் எதுவுமே தேவையில்லை. நாமமே அதனுடைய என்னுடைய நாமமே அதை எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். ஆகவே ஒளிமயமாக விடியப் போகும் நாளை வெற்றிகளை சேர்க்கும் நாளாக நிச்சயமாக அமையும். ஆம், நாளை கிருஷ்ண ஜெயந்தியில் நீ எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ அவற்றையெல்லாம் உனக்கு உன் சாயப்பா நிச்சயமாக முடித்து கொடுப்பேன். காத்திருந்து காத்திருந்து நீ சோர்வடைந்து விட்டாய், அப்படித்தானே? என் செல்லப்பிள்ளை, நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையும் உன் சற்று தளர்ந்து விட்டது போல் தெரிகிறதே. ஏன் அப்படி இருக்கக்கூடாது, கலங்கக்கூடாது. நாளைய சிறப்பு தினத்தில் நல்லது நடக்கப் போகிறது என் செல்லப்பிள்ளை. பல இழப்புகள், உறவுகளிடத்திலிருந்து அவமரியாதை என நீ அனுபவித்த கஷ்டங்களை கூற வார்த்தைகளே இல்லைதானே. உன்னுடைய பாரங்கள் என் மீது கிடக்கும்போது நீ புலம்புவதில் அர்த்தமே இல்லை. யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல், யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்யாமல் தர்மத்தின்படி தூய வாழ்க்கையை நடத்துவதால் தான் இவ்வளவு பிரச்சனைகளையும் துன்பங்களையும் சந்திக்கிறேன் என்று புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாய். என்னிடம் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? நேர்மையாக வாழும்போது நிறைய கஷ்டங்கள் வரத்தான் செய்யும்.
நேர்மையாக இருந்தாலே பல கஷ்டங்களை நீ எதிர்கொள்ளத்தான் வேண்டும். அதற்காக வழி நெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உனக்கு அழிவை தரும். நேர்மையாக வாழும் வாழ்க்கைக்கு நிச்சயமாக ஒரு நாள் பரிசு உண்டு, நிச்சயம் ஒரு நாள் வெற்றி உண்டு. அந்த பரிசானது, அந்த வெற்றியானது நல்ல நாளில் உனக்கு நாளை கிடைக்கப் போகிறது. அந்த பரிசானது உன்னையும் உன் வாழ்க்கை தரத்தையும் உயரச் செய்யும். எனவே நேர்மையாக வாழ்வதை ஒருபோதும் கைவிட்டு விடாதே என்றுதான் உன் சாயப்பா உன்னிடம் எச்சரிக்கை செய்கிறேன். உன்னுள் இருக்கும் கவலைகளை பார்ப்பவர்களிடம் எல்லாம் சொல்லி புலம்பாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடம் போய் உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகிறாய். நாம் கஷ்டத்தில் இருக்கும்போதோ அல்லது நம்மளுடைய மனது சஞ்சலமாக இருக்கும்போதோ ஏதாவது ஒரு வழியில் நம் சாயப்பா நமக்கானத ஆறுதல் வார்த்தையை நம்மக்கிட்ட சேர்த்துருவாருன்னு சிக்கலான சமயத்திலையும் மனசு குழப்பமான சூழலில் இருக்கும்போதும் சரியான அறிவுரையை நமக்கு யார் மூலமாவது நமக்கு கொடுப்பார். அதே மாதிரி தான் இக்கட்டான சூழலில் அடுத்த நம்ம என்ன செய்கிறதுனே தெரியலை, வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்திலையும் நமது துயரங்களுக்கு காரணமான நம்ம கர்ம வினைகளை நீக்கி நம்மளுடைய வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் அடைவதற்கான வழிமுறைகளை சரியான நேரத்தில் நமக்கு நான் உனக்கு காட்டுவேன். இதைத்தான் நான் உன்னிடம் சொல்கிறேன். அப்படித்தான் இப்பொழுது இந்த பதிவை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். எல்லோருக்கும் நீண்ட நாளாக நிறைவேறாத ஆசையாக இருந்தாலும், நீண்ட காலமாக காத்து கொண்டிருந்த வேண்டுதலாக இருந்தாலும், நம்மளுடைய விதியை சரி செய்து நமக்கு நல்ல கால கால நேரங்கள் நமக்கு சாதகமாற்றி நினைக்கிறதை நாம் வேண்டுகிற வேண்டுகிற வேண்டியதை எல்லாவற்றையும் சீக்கிரமாக உன் சாயப்பா நான் உன்னை உன் கைகளில் வந்து சேர்த்து விடுவேன். நாளை உனக்கு ராஜயோக பலனை தரப்போகிறது. உன் கண்ணீர் காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நாளை புதிதாய் பூத்த மலர் போல் உன் வாழ்க்கை துவங்கு. இனி உன் அன்புக்கு தகுதியான அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும். நீ எதிர்பார்த்திருந்த அனைத்தும் உன்னை வந்து சேரும். இந்த நாள் முதல் இனி ஒவ்வொரு நாளும் மன நிம்மதியான, அமைதியான, சந்தோஷமான நிறைந்த வாழ்க்கையை பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு என் செல்லமே, நல்லது நடக்கும். அதேபோல்தான் நான் இன்னொன்று சொல்லட்டுமா என் செல்லப்பிள்ளையே, விவேகத்தை கடைபிடித்து வாழ்க்கையை பரிபாலனம் செய். தெய்வ பக்தியுடன் நீதிக்கு கட்டுப்பட்டு தியானம் மூலம் தியான தியானத்தின் மூலம் மனதின் மனதை உடலின் மோகத்தில் மீதிருந்து திருப்பி என்னை நோக்கு.
காட்டுத்தீ போல கொழுந்து விட்டெறியும் மனதை சாந்தமாக்கு. அதில் நான் உட்கார்ந்த பின்னரே எல்லாம் இதமாக மாறும். ஆகவே குழம்பிய மனதில் உன் சாயப்பா குடியிருப்பதில்லை. அவநம்பிக்கை உன் இதயத்தில் இருந்து என்னை வெளியேற்றிவிடும். ஆகவே அந்த மாதிரியான நேரத்தில் நீ உடனடியாக என்னுடைய ஆலயத்திற்கு வா. என் நாமத்தை பக்தியோடு ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று உள்ளம் உருகிச் சொல். வெறும் வார்த்தைகளால் என்னிடம் வேண்டுதல் செய். அவையெல்லாம் உனக்கு பாவ கண்மாய்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும். இனி வாழ்வில் உன் துன்ப நிலைகள் எல்லாம் மாறி இன்ப நிலையாக அடையப் போகும் நேரத்தில் நீ பட்ட கஷ்டங்களை மறக்கத்தான் போகிறாய். ஆகவே வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பமல்ல. பாலைவனத்தில் நடக்கும்போது களைப்பை போக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சோலைதான் இன்பம். துன்பமும் அத்த அத்தகையதுதான். தற்காலிக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்று இருக்கும். ஆகவே சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள். தீமையை சகித்துக்கொள். பிறவியின் பாவக்கணக்கை ஒவ்வொன்றாக கழிக்கப்படுகிறது என்பதை எண்ணி கொடுமையாளர்களை போற்று. அவர்களை உன்னை போற்றும் வகையில் உன் நிலையை மாற்றி அமைப்பேன். உன் கரத்தை பலப்படுத்துவேன். நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அதிர்ஷ்டம் என்பது யார் வருவார்கள் என்னை இனி காக்க என இருக்கும் பட்சத்தில் ஆறுதலாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என வந்து எட்டி பூக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அதிர்ஷ்டம்தான். ஒருவரது வெற்றிக்கு பின்னால் இருக்கும் விடா முயற்சி, திறமைகள், துன்பங்கள், அவமானங்கள் அனைத்துமே அதிர்ஷ்டம் என்ற ஒரு சொல்லால் மறைக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் உண்மையான அன்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். எப்போதும் ஜெயிக்கும் உன் தன்னம்பிக்கையே உனக்கு அதிர்ஷ்டம்தான். இனி உன் வாழ்வில் உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம்தான். இனி நடப்பதெல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. நாளை கிருஷ்ண ஜெயந்தியில் நீ எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ அவையெல்லாம் உன்னை நிச்சயமாக தேடி வரும். ஆகவே இதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.